க்ஷீரோத மத்தியே பகவான் கூர்ம ரூபி ஸ்வயம் ஹரிஹி மந்தானாத்ரேரதிஷ்டானம் பிரமதோ பூன் மகாமுனே. இந்த பார்க்கடலுக்கு இந்த கடலை கடையிற பொழுது க்ஷீரோத மத்தியே பார்க்கடலுக்கு நடுவுல கூர்ம ரூபி பகவான் ஸ்வயம் ஹரிஹி, பகவானே ஸ்வயம் கூர்ம ரூபத்தை எடுத்துக்கொண்டவனாய் மந்தானாத்ரேர் அதிஷ்டானம், அந்த மந்தான மலை இருக்கே அந்த மலைக்கு கீழே அதிஷ்டானமாய் அதுக்கு ஆஸ்தானமாய் அதுக்கு ஆதாரபூதனாக பெருமாளே எழுந்தருளி இருந்தான். ஏன்னார் அது பிரமதா அபூன் மகாமுனே, அது ஒரே கடபட கடபடன்னு ஆடின்னு இருந்தது. அதனால அதுக்கு கீழே ஒரு ஆதாரபூதமா பெருமாளே இருந்தான். ரூபேணான்யேன தேவானாம் மத்தியே சக்கரகதாதரஹ சகர்ஷ நாகராஜாஹனம் தைத்திய மத்தியே பரேண அதே பெருமாளே தேவர்களுக்கு நடுவிலே ஒரு ரூபத்தை எடுத்துக்கொண்டும் அசுராளுக்கு நடுவிலே ஒரு ரூபத்தை எடுத்துக்கொண்டும் தானே அவர்களுக்காக உபகரித்தான். பெருமாள் அசுரர்கள் பக்கத்திலையும் இருந்து அது வாயில பாம்பு காற்று படக்கூடியதான இடம், வாய்க்காற்று. ஆனா அவளுக்கு நடுவிலையும் இருந்து அனுகிரகம் பண்ணான். அதனால பெருமாளுக்கு கொஞ்சம் கூட பக்ஷபாத்தம் இல்லைங்கிறது என்ன கிளியரா தெரியுது பாருங்க. பெருமாள் தேவர்களினுடைய பக்கத்துல இருந்து அவர்களுக்காக பண்ணான்னா அவள்லாம் அப்பப்போ இவனை சேவிக்கிறாய், அப்பப்போ எதிரம்பு கோர்க்கிறவாளாகவே இருந்தாலும் கூட பல நேரங்கள்ல தன் காலில் வந்து விழக்கூடியவர்களா இருக்காங்கிற காரணத்தினால அவளுக்கு அனுகிரகம் பண்ணலாம். அவ இருக்கக்கூடியதான இடம் கூட வால் பகுதியா இருக்கிற காரணத்தினாலே அந்த வாயிலிருந்து ஏற்பட்டிருக்கக்கூடியதான மூச்சுக்காற்றினாலே அலைக்கழிக்கப்பட்டதான மேகங்கள் பொழியக்கூடிய மழை வந்து விழக்கூடிய இடமா இருக்கிறதுனால சுகமா இருக்குன்னு அந்த இடத்துல இருக்கலாம். ஆனா பெருமாளுக்கு யாருமே வேண்டாதவர் அப்படிங்கிறது இல்லாத காரணத்தினால இந்த அசுராளும் தானே சிரமப்படுகிறார்கள். அதனால அவளுக்கு நடுவுல அவள மாதிரியே ஒரு ரூபத்தை எடுத்துட்டு கோரமானதான மீசையும் வச்சுண்டு என்னென்னமோ பயங்கரமானதான ரூபத்தோட பெருமாள் இருப்பானே. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் கூட பட்சபாத்தம் கிடையாது. அதனால ததா பரேண மைத்ரேய சகர்ஷ நாகராஜாம் தைத்திய மத்தியே பரேண, தேவர்களுக்கு நடுவிலேயும் அசுரர்களுக்கு நடுவிலேயும் வேற வேற ரூபத்தோட எடுத்துக் கொண்டிருந்தான். மொத்தமா ஏதோ ஒரு 33,000 தேவர்கள் இருப்பார்களானா 33,001 பெருமாள் நடுவுல ஏதோ ஒரு இடத்துல இருந்தான். அசுரர்கள் இத்தனை பேர் இருப்பா அப்படின்னு சொன்னா அவளுக்கு நடுவுல எம்பெருமான் இருந்தான். இப்படி அவன் எந்த விதமான பட்சபாத்தமும் இல்லாத காரணத்தினாலே அவ ரெண்டு பேருக்கு நடுவிலே இருந்தான். உபர்யாக்ராந்தவான் சைலம் பிருஹத் ரூபேண கேசவஹ ததா பரேண மைத்ரேய என்ன திருஷ்டம் சுராசுரைஹி. வேற ஒரு ரூபத்தினால மேலே மலைக்கு மேலே உபரி ஆக்ராந்தவான் சைலம், அந்த மலைக்கு மேல் பகுதியிலே ஒரு ரூபத்தை எடுத்துக்கொண்டு அந்த மலையை காப்பாற்றிக் கொண்டிருந்தானாம். பிருஹத் ரூபேண கேசவாஹ ததா பரேண மைத்ரேய என்ன திருஷ்டம் சுராசுரைஹி, தேவர்களாலேயோ அசுரர்களாலேயோ காணப்பட மாட்டாததான ஒரு அத்தியுதமானதான ரூபவானாக இருந்து கொண்டு அந்த மலைக்கு மேலே இருந்து கொண்டு அந்த மலையை விழாமல் தாங்கி பிடித்துக் கொண்டிருந்தான். மேலையும் இருந்தான், கீழையும் இருந்தான், தேவர்கள் பக்கத்திலேயும் இருந்தான், அசுரர் பக்கத்திலே இருந்தான். என்ன அர்த்தம்னா இந்த மாதிரி எந்த காரியங்களை பண்றதா இருந்தாலும் கூட பெருமாள் தான் இருந்து எல்லா காரியங்களையும் பண்ணுகிறான். எப்படி இருக்கான் அப்படின்னார்.
அக்ரத பிருஷதச்சைவ பார்ஸ்வதச்ச மகாபலௌ ஆக்கரண பூர்ண தன்வானு ரக்ஷேதாம் ராமலக்ஷ்மணம்னு நாம ஒரு ஸ்லோகம் சொல்றோமே, அந்த எம்பெருமான் ராமாவதாரத்துல கூட ஆயுதத்தை ஏந்தி கொண்டு நமக்காக முன்னும் பின்னும் பக்கத்திலேயுமா இருந்துருக்கான். எந்த எந்த திசையோ அந்த இடத்துல கூட எம்பெருமானானவன் புரஸ்தாத் கேசவ பாத்து அப்படின்னு முன்னாடி பெருமாளானவன் காப்பாற்றட்டும்னு நாம ஏன் சொல்றோம் அப்படின்னா, பெருமாள் காப்பாத்தல அதுக்காக காப்பாத்தட்டும்னு சொல்றோமான்னா அப்படி அர்த்தம் இல்ல. முன்னாடி பெருமாள் இருக்கான் கேசவன், அந்த இருக்கக்கூடிய கேசவன் காப்பாற்றட்டும் அப்படிங்கிறது. அப்ப நமக்கு ஒரு காரியங்கள் நாம பண்ணுவோம், இந்த உபன்யாசம் பண்றதாகட்டும், இல்ல உபன்யாசம் கேட்கறதாகட்டும், தளிகை பண்றதாகட்டும், பெரிய காரியமாகட்டும் சின்ன காரியமாகட்டும், எம்பெருமானுடைய அனுகிரகம் இல்லாத காரணத்தினால ஒருத்தராலேயும் பண்ண முடியாதுங்கிற காரணத்தினால பெரிய அர்த்தத்தை காண்பிக்கிறான் பெருமாள் இந்த இடத்துல. மேல மலைக்கு மேலே இருக்கிறான், மலைக்கு கீழே அதை அதிஷ்டானம் பண்ணி கொண்டு அதை காப்பாற்றி கொண்டு இருக்கிறான், விழுந்து அழுந்து போகாத மாதிரி. அந்த பிடித்து இழுக்கக்கூடியதானவர்களுக்குள்ளே அசுரர்களாகவும் இருக்கான், தேவர்களாகவும் இருக்கிறான், முன்னாடி இருக்கான், மேலே இருக்கான், பின்னாடி இருக்கான், கீழே இருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான். அவன் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் ஆகாது, ஆக்கப்படுவது இல்லை. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நமக்கு உபகாரம் பண்றாள்னா அது சாட்சாத் எம்பெருமான் தான். இன்னும் கூட நாம காணாத முறைகளிலே எம்பெருமான் இருந்து நம்மளை அனுகிரகம் பண்றான்ங்கிற காரணத்தினால யாருமே பார்த்திராததான ரூபமாம் ததா பரேண மைத்ரேய என்ன திருஷ்டம் சுராசுரைஹி, இப்படி யாராலையும் காணப்பட்டிராததான ஒரு ரூபத்தினாலே உபர்யாக்கிராந்தவான் சைலம் மலையை மேலே இருந்து ஆக்கிரமித்துக் கொண்டான்.